சென்னை அக்ரஹார ஆட்டக்காரர்களாக இருக்கிற ஒருத்தர் கூட இல்லாம ஒரு இந்திய டீம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரியது. வைராஜாவை அப்படின்னு மங்காத்தா மாதிரி ஒரு சூதாட்டம், யார் வேணுமாலும் எங்க வேணுமாலும் விளையாடுவாங்க, இதை இதை கட்டுறேன், இது அடிக்கும், இது அடிக்காது அப்படின்னு. அதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி இங்கே விளையாடுறது என்னன்னா, இது தேசம் ஒரு படி மேலே போய் என்ன சொல்றாங்கன்னா, நடராஜனை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த முகமது சிராஜின்னு ஒருத்தனை போட்டிருக்காங்க, அவனோட ஒப்பிட்டா நடராஜன் என்ன மட்டமாயிட்டானா அப்படின்லாம் அவங்க பேசுறாங்கிறது ரொம்ப நுட்பமான ஒரு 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 அணுகுமுறை. தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதுன்னு அவங்க தீவிரமா பேசுறாங்க, அரசியல் ரீதியா பேசுறாங்க. அதுல போற போக்க பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வந்து வெள்ள நிவாரண நிதியே கொடுக்கல, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே தமிழக அரசேன்னு சொல்லுவாங்க போல தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஐபிஎல் மேட்ச் முடிய போகுது, செமிஃபைனல் நோக்கி ஏறக்குறைய வந்துருச்சு. இது முடிகிற தருவாயில வரும்போது இந்திய டீமுக்காக டி டுவெண்ட்டி விளையாட போறவங்க யார் யாருன்னு கிரிக்கெட் வாரியம் ஒரு பெயர் பட்டியலை வெளியிட்டு இருக்குது. ஐபிஎலுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ரெண்டுமே இருபது இருபது ஓவர் தான். ஐபிஎல்ல வந்து யாரும் எங்கேயும் எங்க வேணுமாலும் விளையாடுவாங்க. ஏலத்துல குதிரை எடுப்பாங்க இல்லையா, அதுல நல்லா ஓடுற குதிரைக்கு வந்து கூடுதல் காசும், சுமாரா ஓடுறதுக்கு கம்மியான காசும், அந்த மாதிரி ஏலம் எடுக்கிறதுன்னு இருக்குல்ல குதிரைகளை அல்லது வேற விஷயங்களை, அது மாதிரி நல்லா விளையாடுற ஆட்களை வந்து பணம் வச்சிருக்கிற முதலாளிகள் ஏலம் எடுத்து அவங்க டீம்ல சேர்த்துக்கிற முறைக்கு ஐபிஎல்னு பேரு. அப்போ விளையாட்டுல விளையாடுறவங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு என்ன அதுல பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கூடுதலாக காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக விளையாடுறது அப்படிங்கிறது தான் ஐபிஎல். அதனால சென்னைக்கு விளையாடினவர் மும்பைக்கு விளையாடுவார், மும்பைக்கு விளையாடுவார் பெங்களூருக்கு விளையாடுவார், ஹைதராபாத்துக்கு விளையாடுவார், யாரும் எங்கே வேணாலும் விளையாடலாம் அப்படிங்கிற முறைக்கு பணம் தான் தீர்மானிக்குது. காசு கொடுத்தா யாரும் யாருக்காகவும் விளையாடுவாங்க. அது போக காசு கூடுதலாக கொடுத்தா, விளையாடுறதுக்கு காசு கொடுத்தா கூடுதலாக விளையாடுறாங்க ஒரு டீமுக்காக. அந்த டீமுக்கு எதிரணியில் இருக்கிறவங்க கூடுதலாக காசு கொடுத்தா கேட்ச் மிஸ் பண்ணுறதுக்கும் காசு வாங்கிட்டு மிஸ் பண்ணுவாங்களான்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காசு கொடுத்து விளையாடுறது தானே ஐபிஎல். அப்போ அந்த ஐபிஎல் மேட்சோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மட் வந்து இந்திய டீமுக்கு வருது. இப்போ வந்து தேசப்பற்று வடிவமாக அது மாறுது. வைராஜாவை அப்படின்னு மங்காத்தா மாதிரி ஒரு சூதாட்டம், யார் வேணுமாலும் எங்கே வேணுமாலும் விளையாடுவாங்க, இதை இதை கட்டுறேன், இது அடிக்கும், இது அடிக்காது அப்படின்னு. அதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி இங்கே விளையாடுறது என்னன்னா, இது தேசப்பற்று, அதே ஆட்கள் தான் இங்கே விளையாடுவாங்க. இப்போ இந்தியாவுக்காக விளையாடும் போது இப்போ தேசப்பற்று கிரிக்கெட்டாக அது மாறப்போகுது. அதற்கான பெயர் பட்டியலை தான் கிரிக்கெட் வாரம் அறிவிச்சிருக்குது. இதில் என்ன வேடிக்கை அப்படின்னு சொன்னால், கிரிக்கெட் அப்படின்னாலே தமிழ்நாட்டில் வந்து சென்னை சார்ந்தவர்கள் மட்டும் தான் விளையாடுவாங்க. அதிலும் குறிப்பாக சென்னை திருவல்லிக்கேணியை சார்ந்தவங்க தான் விளையாடுவாங்க. இப்போன்னு இல்லை, பல பல ஆண்டுகளாகவே அப்படிதான். அந்த காலத்திலிருந்து வந்த சந்திரசேகர், வெங்கட்ராகவன்ல இருந்து இன்னும் பல நபர்கள்ல இருந்து, அப்புறம் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், சடகோபன் ரமேஷ்ன்னு சென்னையை சார்ந்தவங்க தான் விளையாடுவாங்க. அதிலும் குறிப்பாக திருவல்லிக்கேணியை சேர்ந்த அக்ரஹாரத்தை பின்புலமாக கொண்டவர்கள் தான் அதிகம் விளையாடுவாங்க. அவங்க தான் வருவாங்க பெரும்பாலும், பெரும்பாலும் அவங்க தான் எப்பவுமே.
இப்போ என்ன இருக்குதுன்னா, இந்த முறை இந்தியாவுக்காக விளையாடுற டி டுவெண்ட்டி மேட்ச்ல ஒரே ஒரு அக்ரகார ஆட்டக்காரரை கூட அவங்க தேர்ந்தெடுக்கல. இப்படி ஒரே ஒரு சென்னையை சேர்ந்த சென்னை அக்ரகார ஆட்டக்காரர்களா இருக்கிற ஒருத்தர் கூட இல்லாம ஒரு இந்திய டீம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரியது தான். இப்ப இந்த அதிர்ச்சிக்குரியதை வந்து எப்படி எதிர்கொள்றாங்க திருவல்லிக்கேணி அக்ரகார ஆட்டக்காரர்கள், எப்படி அதை எதிர்கொள்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்காக விளையாடுற டி டுவெண்ட்டி மேட்ச்ல அக்ரகார ஆட்டக்காரர்கள் யாரும் இல்லைங்கிறத அவங்க வெளிப்படையா சொல்லல. மாறாக என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நடராஜன், யார்கர் நடராஜன் இருக்கிறார்ல, சேலத்தை சேர்ந்தவர், அவருக்கு இடம் கொடுக்கலன்னு சொல்லி மிக கடுமையான கண்டனங்களை முன்னாள் கிரிக்கெட் ஆடின ஆட்டக்காரர்கள், அக்ரகாரத்து ஆட்டக்காரர்கள் இருந்து அக்ரகார ரிலேட்டடா கிரிக்கெட்டை வர்ணனை சொல்கிற, தொலைக்காட்சிகள்ல வந்து கருத்து சொல்கிற, அரசியல் கருத்து சொல்லுகிற அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க புறக்கணிக்கிறத பத்தி சொல்லாம மாறாக நடராஜனை புறக்கணிச்சது ரொம்ப மோசமானது, அவருக்கு ரொம்ப வாய்ப்பு கொடுக்கணும், நடராஜன் எவ்வளவு சிறப்பா பண்ணாரு, நடராஜனை விடவா நடராஜனை விடவா பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, ஏன் நடராஜன் நல்லா தானே போட்டாரு, யார்கர் போட்டாரு, சிறப்பா போடுவாருன்னா ரொம்ப ரொம்ப பிரியமா வந்து நடராஜன் மேல நட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப செல்லமா வர நட்டுன்னு சொல்லி நடராஜன் புறக்கணிக்கப்பட்டதா சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, நடராஜன்கிற யார்கர்ல மிக சிறப்பா யார்கர் பந்து வீசுவார் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டில இருந்து போன நடராஜனை முதல்ல சொன்னது யாரு, பார்த்துட்டு வந்து சர்வதேச அளவுல ஒரு சிறப்பான யார்கரை வீசுறாரு அப்படின்னு யார் சொன்னதுன்னா, உலக புகழ்பெற்ற ஆல்ரவுண்டர் கபில் தேவ் தான் சொன்னார். முதல்ல கபில் தேவ் சொன்னாரு. அப்புறம் ஐபிஎல்ல நல்லா ஸ்கோர் பண்ணி அவர் வந்து பெரிய பேர் எடுத்தாரு, அதாவது பவுலிங்ல. குறிப்பா நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் அதுக்கு முன்னால பேசவே இல்லை. ஆனா இப்ப அவங்க வந்து நடராஜன் புறக்கணிக்கப்பட்டதை ரொம்ப தீவிரமா பேசுறாங்க. அதுல ஒரு படி மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, நடராஜனை செலக்ட் பண்ணிருக்கிறாங்க, இந்த முகமது சிராஜின்னு ஒருத்தனை போட்டிருக்காங்க, அவனோட ஒப்பிட்டா நடராஜன் இன்னும் மட்டமாயிட்டானா அப்படின்லாம் அவர் அவங்க பேசுறாங்கிறது ரொம்ப நுட்பமான ஒரு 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 அணுகுமுறை இல்லையா அது. அதுல எங்கேயுமே வந்து வழக்கமா திருவல்லிக்கேணியில இருந்து போய் ஆட்டம் ஆடினவங்களை வந்து புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லவே இல்லை. அடுத்த கட்டமா என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்கு மாறுறாங்க. கிரிக்கெட்ல இருந்து அடுத்ததா என்ன வராங்கன்னா, தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, தமிழ்நாடு கிரிக்கெட்ல எப்பவுமே புறக்கணிக்கப்பட்டது. குறிப்பாக சென்னை திருவல்லிக்கேணி சேர்ந்தவர்களை மட்டும்தான் கிரிக்கெட்ல விளையாடிட்டு இருந்தாங்க. கடற்கரை பக்கத்துல கிரிக்கெட் ஆடுற ஒரு திறமசாலியோ, இந்த பக்கத்துல வந்து ரத்னா கேப் திருவல்லிக்கேணி ரோடு இருக்குல்ல, இந்த பக்கத்துல வந்து அந்த ரோட்ல இருக்கிறவங்க அந்த பக்கம் இருக்கிறவங்களும் கிரிக்கெட்ல யார் நல்லா ஆடினாங்களோ அவங்களாம் பெருசா வந்ததாவே நம்ம பார்த்ததில்லை. ஆனா நல்லா விளையாடினவங்களும் நானே பார்த்துருக்கிறேன். அப்போ அவங்க கிரிக்கெட் இந்தியன் டீமுக்கு மட்டும் புறக்கணிக்கப்படலை, அவங்க ரஞ்சி டிராஃபி கூட வர முடியாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு குரல் வந்து நடராஜனுக்காகவும் அதற்கு பிற்பாடு வந்து தமிழ்நாட்டின் குரலாக தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதுன்னு அவங்க தீவிரமா பேசுறாங்க, அரசியல் ரீதியா பேசுறாங்க. அதுல போற போக்க பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வந்து வெள்ள நிவாரண நிதியை கொடுக்கல, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே தமிழக அரசேன்னு சொல்லுவாங்க போல தெரியுது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ரஞ்சி டிராபிக் உள்ள கூட நுழைய முடியாம போனதுக்கு யாருங்க காரணம் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டா அதற்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல. நட்டு எவ்வளவு சிறப்பானவர், அவரை புறக்கணிச்சுட்டு நீ முகமது சிராஜுதீன்லாம் கூட தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, ஏன் நடராஜனை தேர்ந்தெடுக்கலன்னு இவங்க சொல்றாங்கல்ல. இந்த நடராஜன் என்கிற திறமைசாலியாக சேலங்கிற ஊர்ல இருந்து வந்த அந்த திறமைசாலி எப்படி வெளி உலகத்துக்கு தெரிஞ்சாருன்னா, அவர் வந்து ஏதோ முறைப்படி இங்க கிரிக்கெட் டீமுக்கு உள்ள போய் இங்க வந்து அவர் வந்து சென்னைக்குள்ளார விளையாடி அதுக்கப்புறம் ரஞ்சி டிராஃபிக்கு போய் அப்படிலாம் வரல. அவர் அவர் உள்ளவே விடல. அவர் ரஞ்சி டிராஃபிக் உள்ள கூட ரன் நடராஜன் மாதிரி பல பேர் திறமைசாலிகள் முறைப்படி கிரிக்கெட் வாரியத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சு இங்க வந்து சென்னை கிரிக்கெட் கிளப்ல உள்ள போய் அதுக்கப்புறம் அவங்க வந்து ரஞ்சி டிராஃபிக்கு போயிடலாம் அப்படிலாம் வரவே இல்லை. நடராஜன் ஒரு திறமைசாலி, இன்னைக்கு சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஒரு யார்க்கர் பந்து வீச்சாளராக கபில் தேவ் முதல்ல அடையாளப்படுத்தி பேசினாரு. இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க இருக்கிற வந்து மிக சிறந்த பந்து வீச்சாளர்கள், ஆஸ்திரேலியா முன்னாள் கேப்டன்கள் ஷான் வார்னே போன்ற புகழ்பெற்ற ஸ்பின்னர் எல்லாம் வந்து நடராஜன் புறக்கணிக்கப்பட்டாருன்னு பேசுறதுக்கு முக்கிய காரணமா என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஐபிஎல் கிரிக்கெட் தான். அது வந்து ஐபிஎல் கிரிக்கெட்ல சன்ரைஸ் மூலமா தான் அவரோட திறமை வெளி உலகுக்கு தெரிஞ்சது. மாறாக கிரிக்கெட்னு சொன்னா அவர் வந்து இந்த பக்கம் வந்து எம்சிசி உள்ளார வந்து அதுக்கு பிற்பாடு ரஞ்சி டிராபிக்கு வந்து அப்படிதான் எல்லாருமே புகழ் பெறுவாங்க. ஆனா நடராஜன் எப்படி வந்தாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கதவுகள் எதுவுமே திறக்கப்படலை, அது முற்றிலுமாக மூடி இருந்தது. ஐபிஎல்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா நடராஜன் ஒருத்தர் வந்திருக்க முடியாது. ஒரு பக்கத்தில் ஐபிஎல் என்பது சூதாட்ட முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிற விளையாட்டாக இருந்தாலும் இன்னொரு புறத்தில் இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்குள், குறிப்பாக சென்னையில் இருக்கிற கிரிக்கெட் கிளப்பு எம்சிசிக்குள்ளார சென்னையில் இருக்கிற அந்த அக்ரஹாரத்தை தவிர மற்றவர்கள் யாருமே உள்ள நுழைய முடியாத அளவுக்கு ஒரு இரும்பு கோட்டையாக இருந்த அந்த கதவை உள்ள யாரும் போக முடியாது. அதை உடைச்சதுன்னு சொன்னா ஐபிஎல் தான் உடைச்சது. ஐபிஎல் வழியா தான் அவர் இந்திய கிரிக்கெட்டுக்கே வந்தாரு. இந்த முறை அவர் ஐபிஎல்ல தேர்ந்தெடுக்கப்படலைங்கிறது எல்லாத்துக்கும் வருத்தம் தான். ஆனா இவங்க ரொம்ப நடராஜனுக்காக பேசுறது இருக்குல்ல, இவங்க பேசுறது வந்து பார்க்கும்போது இதற்கு முன்னால நடராஜன் மாதிரி மிக சிறந்த திறமைசாலிகளை குறைந்தபட்சம் ரஞ்சி டிராபிக் உள்ளார கூட உள்ள நுழைய விடாம தடுத்தது யாருங்க அப்படின்னு கேட்டா அவங்க கோவப்படுறாங்க.